கம்பராமாயணத்திலே நாட்டினது நல்ல வளமைகளை பற்றி கம்பர் சொல்லிக் கொண்டு வருகிறார். அதிலே ஒரு நெய்தல் நிலத்திலே இருக்கிற ஒரு பெண் வீட்டிலே இருக்கிற ஒரு வளத்தை பற்றி சொல்ல வருகிற போது அந்த வீட்டிலே அழகான பெண்கள் இருக்கிறார். அந்த பெண்கள் எப்படி அழகான ஆடவரின் இதயத்தை கவர்ந்து கொள்ளும் வழியை கற்று அறியாதவர், கத்துக்காதவர், இயற்கையாகவே அழகா இருக்காங்க, கருமையான கண்கள் உடையவர் பெண்ணா இருக்கிறாங்க. இப்படி நெய்தல் நிலத்திலே இருக்கிற பெண்கள் அவங்க வீட்டுல பாக்கு மரம் நிறைய இருக்கு. அதுல இருந்து கொழிக்கப்பட்ட நீக்கப்பட்ட பொருள் நிறைய இருக்கும் பாக்குது. அதெல்லாம் வாரி முரங்கள்ல கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வீடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா. இப்படி அது முத்துக்கள் போன்று இருக்கிறது என்று அந்த நெய்தல் நில வீடுகளிலே பாக்குகள் தயாரிப்பதற்காக பாக்குகள் விளைந்த அதனுடைய கழிவுகள் எல்லாம் நீக்கப்பட்டவெல்லாம் வீடு மாதிரி கட்டி அழகா வச்சிருக்காங்க, அழகான பெண்கள் என்று சொல்கிறார். குற்றப்பாகு கொழிப்பனம் போல் நெறி கற்றிலாத கருங்கண் முளைச்சியர் முற்றிலார முகந்து தம் முன்றிலில் சேற்றில் கோலி சிதறிய முத்தமே. அடுத்து அங்கே செம்மறி ஆடு இருக்கிறது, ஆட்டை வாங்குறாங்க. அதுல மென்மையான பெண் ஆடு பெற்றது. குழந்தை பெற்றதுனால அந்த பெண் ஆடு அசைவு இல்லாம அமைதியா உட்கார்ந்து இரு கொம்புகளை உடையதா இருக்கு. வலிய தலைகளை உடைய கடாக்கள் கூட பக்கத்தில் இருக்கு. மேகத்தில் உள்ள இடி இடித்ததை போல ஒன்றை ஒன்று முட்டிக்கொண்டு இந்த ஆண் ஆடுகள் செம்மறி ஆடுகள் முட்டி கொண்டிருக்கிற ரெண்டு கொம்புகள் வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் பெண் ஆடு படுத்து கொண்டிருக்கிறது குழந்தை பெற்ற காரணத்தினால். இப்படி இடி இடித்ததை போல சண்டை போட்டணும், கொம்பு சண்டை போட்டுக்கணும், ஒன்றை ஒன்று முட்டி ஒலியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய மலையில் படிந்துள்ளதும் சூழ் கொண்டதுமான மேகம் மின்னலிடுவதை போல அந்த ஆட்டுக்கடாயெல்லாம் சண்டை போட்டு அதன் மூலம் வருதுன்னு ஒரு அற்புதமா அந்த அந்த இடத்திலே அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஆடுகள் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை சொல்ல வருகிறார். வளம், ஆடுகள் வளமாக இருக்கின்றன, பெண் ஆடுகள் எல்லாம் குழந்தை ஈன்றிருக்கிறது என்பதற்காக இந்த செய்தி செம்மறி ஆடு செம்மறி கடாய்களை சொல்கிறார். துருவை மென்பினை ஈன்ற துலக்கிலா வரி மறுப்பு இணை வந்தலை ஏற்றை வான் ஊறும் இடித்து என தாக்குறும் ஒல்வொலி வெறுவி மால்வரை சோல் மழை மின்னுமே. கன்றுடைய பெண் யானைகளை எல்லாம் நீக்கிவிட்டு ஆண் யானைகளை வலிய சங்கிலிகளால் கட்டுகிறார். பெண் யானையெல்லாம் விட்டாங்க, ஆண் யானைகளை மட்டும் சங்கிலியால கட்டி வச்சிருக்காங்க. காட்டிலே யானைகள் அகப்படுத்தும் இடங்களையெல்லாம் சூழ்ந்த மலையை வாழும் இடமாக கொண்ட நல்ல வீரர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் சப்தம் போடுகிறார்கள். இந்த ஆண் யானைகளை கட்டிய அந்த யானை வீரர்கள் எல்லாம் சண்டை போடுறாங்க, அவங்க சவுண்டு கொடுக்குறாங்க மகிழ்ச்சினால். அந்த ஆரவாரம் எல்லாம் எப்படி இருந்தா இனிய துணையாகிய பெண் அன்னங்களுடன் மகிழ்ந்திருக்கும் ஆண் அன்னங்களை ஓடச் செய்கிறது.
ஆக அங்க பெண் யானை இருக்கிறது, அதை கட்டல, ஆண் யானை கட்டிட்டாங்க. இந்த சவுண்டு கொடுக்குறாங்க வீரர்கள். அது அதனால இந்த அன்னங்கள் என்ன பண்ணுது, ஆணும் பெண்ணும் ஒன்னா இருக்கிறது எல்லாம் ஓடுது சத்தம் கேட்டு. அந்த அளவுக்கு சிறப்பாக அன்னங்களும் இருக்கிறது, யானைகள் வளமும் இருக்கிறது என்பதற்கு இந்த செய்தி சொல்றாங்க. கன்றுடை பீடி நீக்கி களிற்றினம் வந்தொடர் படுக்கும் வனவாரி சூழ் குன்றுடை குல மல்லர் குழுவு குரல் என் துணை கலி அன்னம் எரிக்குமே. வள்ளிக்கிழங்கை அகத்திருக்கிறார்கள் சில பேர். அது உயர்ந்த மணி மாதிரி இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும் வள்ளிக்கிழங்கு. கிளைகளிலே மாம்பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது, தேன் துளிகளை கொண்டிருக்கிறது, மகரந்தங்களை பரப்பும் புன்னை மலர்கள் இருக்கிறது, புள்ளி புள்ளியா இருக்குது. அன்னை பற அன்னப்பறவைகள் எல்லாம் தாமரை மலர்களிலே தூங்கி கொண்டிருக்கிறது என்று அங்கே பறவைகளும் மகிழ்ச்சியா இருக்கிறது, வள்ளிக்கிழங்கு இருக்கிறது, அது மட்டும் இல்லாம மாம்பழங்கள் இருக்கிறது, தேன் துளிகள் இருக்கிறது, புன்னை மலர்கள் இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு செழிப்பான ஊர் தான் அந்த நம்முடைய தசரதன் நாடு என்று சொல்ல வருகிறார்கள். வள்ளி கொள்பவர் கொள்வன மாமணி துள்ளி கொள்வன துங்கிய மாங்கனி புள்ளி கொள்வன புள்ளி கெல்வன பொன் வீரி புன்னைகள் பள்ளி கொள்வன பங்கையத்து அன்னமே. மறுதலை நில மாதர்களின் குறவை கூத்து பாடல், குறவை கூத்து பாடிக்கொண்டிருக்க பெண்கள். கொன்றையாலும் மூங்கிலாலும் ஆகிய குழலுடைய உடைய இடையர்களின் வீட்டு முற்றங்களில் கன்றுகளெல்லாம் உறங்கச் செய்கிறது. கன்றுலாம் தூங்குது. இப்ப பாட்டு பாடுறாங்க பெண்கள், குறவை கூத்து ஆடி பாட்டு பாடுறதுனால, மூங்கிலால கொன்றையால பாடுறதுனால இந்த கன்றுகளெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது. நெய்தல் நில மகளிர் பாடும் செவ்வழி பண் கொண்ட பாடலும் பாடுகிறார்கள். சிற்றினம் கொண்ட புனங்கள், காப்புடை பொங்கரில் காவலுடைய சே சோலைகள் எல்லாம் பறந்து சென்று ஒலிக்கிறது அந்த பாடல்கள் என்று பாடலினாலே கன்றுகள் எல்லாம் மகிழ்ச்சியாக என்று சொல்லுகிறார். கொன்றை வேங்குழல் கோவலர் முன்றிலில் கன்று உறக்கும் குறவை கடைசியர் புந்தலை பூணம் காப்புடை பொங்கரில் சென்று இசைக்கும் நூலைச்சியர் செவ்வழி. மூங்கில் புதரிலே காற்று மோதுகிறது, அதனால தேன்கூடு எல்லாம் சிதைதான். விசாலமான பெரிய மலைகளிலே இருந்து பாம்புகள் தொங்குவது போன்ற தோற்றத்தோடு தேன் ஒழுகுது, பாம்பு தொங்குற மாதிரி தேன் ஒழுகுது. சேம்பங்கொடியின் மடல்கள் ஒடியுது. செங்கல் நீர் பூக்கள் கொண்ட குளத்திலே மதகுகளிலிருந்து வாய்க்கால்களில் சங்குகள்லாம் இருக்குதான். இப்படி செழிப்பா இருக்கிற ஊர் தான் நம்முடைய கோசல நாடு என்று கம்பர் சொல்கிறார். சேம்புகால் போற செங்கழு நீர் குளத்து தூம்புகால சுரிவலை மேய்வன காம்புகால் போற கண்ணகல் மால்வரை பாம்பு நான் என வாய் பசும் பேரலே.
பெரிய அகலமான கண்களை உடைய பிறை வடிவமான நெற்றியுடைய பெண்களுக்கெல்லாம் நிலையாக பொருந்திய பொருட்செல்வம் இருக்கிறது, நூல் அறிவு இருக்கிறது, நிறைந்திருக்கு. பொருட்செல்வம் இருக்குது, நூல் அறிவு இருக்கிறது. அதனால வறுமையில் வருந்தி உதவி நாடி வந்தோர்க்கெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊரில் நாள்தோறும் விருந்து ஓம்புதலை தவிர பெற்ற செல்வத்தாலும் சேர்த்த கல்வியாலும் விளைவனும் வேறு என்ன இருக்கு? அதனால ஒண்ணு பேசி அறிவை தருகிறார்கள், பொருள் இருந்தா சாப்பாடு போடுறாங்க. இதோட வேற என்ன வேணும் வாழ்க்கை? பெருந்தடங்கண் பிறை நூதலார்க்கு எல்லாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவனையாவையே. ஆரவாரம் மிக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அறச்சாலைகள் எல்லாம் சாப்பாடு போட்டுட்டே இருக்கிறாங்க. விருப்பத்தோடு பிறை வடிவான தலையோடி அறிவாளால் பிளக்கப்பட்டு நறுமணமுடைய காய்கறி குவியெல்லாம் இருக்குது. காய்கறிலாம் வெட்டி வெட்டி குவிச்சு குவிச்சலா இருக்குது. சாப்பாடு போடுற சண்டை சப்தம் கேட்கிறது. பிறை வடிவான தலையுடைய அறிவாளால் பிளக்கிறார். அறிவால் வச்சு விளக்குறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி காய்கறி வைத்திருக்கிறாங்க. அதனால காய்கறி குவியலா இருக்கு. பருப்பு வகைகள், வெண்முத்து போன்ற அரிசி குவியல்கள் எல்லாம் அப்படியே அந்த அறச்சாலைகளிலே அவ்வளோ இருக்குது என்று அழகாக அரிசி அரிசிகள், காய்கறிகள், அந்த அறிவாள் எல்லாம் இருக்கிறது. அவங்க சவுண்டு குத்துங்கிறாங்க, டேய் சாப்பாடு போடுறா வாடான்னு. அது ஒரு பக்கம். பிறை முகத்தலை பெட்பின் இரும்பு பேோள் உரை நரை கறி குப்பை பருப்போடு நிறைவெண் முத்தின் நிறத்து அரிசி குவை உறைவ பொற்பின் ஊற்றிடம் தோரெல்லாம். அன்ன சத்திரம் அவ்வளவு அருமையா இருக்குன்னு சொல்றாங்க. கோசல நாட்டு மக்களுக்கெல்லாம் செல்வத்தை கப்பல்கள் கொடுக்கிறது. நஞ்சையும் புஞ்சையும் அளவற்ற நிறைவளத்தை கொடுக்கிறது. ஆக கப்பல்களிலே வெளிநாட்டிலிருந்து செல்வங்கள் வருகிறது. இந்த ஊரில் இருக்கிற நஞ்சை புஞ்சை நல்லா விளையுது. சுரங்கங்கள் நல்ல ரத்தினங்களை கொடுக்கிறது. பெறுவருக்கு அரிதாகிய குலம் ஒழுக்கத்தை கொடுக்கிறது என்று எல்லாமே சிறப்பாக. ஒரு நாடு இருக்கணும்னா அந்த நாட்டிலே ஒழுக்கம் இருக்க வேண்டும். சுரங்கங்கள் ரத்தனங்களை தரணும். நஞ்சையும் புஞ்சையும் நல்ல அளவற்ற சல வளத்தை தரணும். அயல் நாட்டிலிருந்து கப்பல் மூலமா பொருள் வரணும். இதுதான் அந்த நாடு சிறப்பா இருக்குது, பொருளாதாரம் சிறப்பா இருக்குது. களம் சுரக்கும் நிதியம் கணக்கிலா நிலம் சுரக்கும் நிறைவளம் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கு அரிய தம் குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கு எல்லா.
கோசல நாட்டிலே எவரிடமும் ஒரு குற்றமும் கிடையாது. கூற்றுவனது கொடுமை அந்த நாட்டில் கிடையாது. கோசல நாட்டிலே ஒரு குற்றமே கிடையாது. யமனது கொடுமை அந்த நாட்டில் கிடையாது. அந்த நாட்டு மக்களின் மன செம்மையாலே சினமே கிடையாது அந்த நாட்டில். நல்ல அறச்செயல் செய்வதை தவிர வேற எந்த செயலும் கிடையாது. அதனால மேன்மையை தவிர எவ்வகையான இழிவான கீழ்மை அந்த நாட்டிலே கிடையாது. கூற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லமையா, சீற்றம் இல்லை தம் சிந்தனையின் செம்மையால், ஆற்றல் நல்லறம் அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது இழிதகவு இல்லையே என்று சொல்லி அறுபத்தி ஒன்றிலே இருந்து எழுபது பாடல் வரை நிறைவு செய்கிறோம். கம்பநாட்டாழ்வார் திருவடிகளே சரணம். ராமா போற்றி, ராமா சீதா போற்றி. ஓம் நமோ நாராயணா வெங்கடேசன். கோவிந்தா கோவிந்தா.